হ্যালো অনেক উনকম ஒரு விபச்சார பொண்ணு திடீர்னு வந்து இறந்துடுறாங்க ஆனா அவங்களை அடக்கம் பண்றதுக்கு யாருமே வரல அதுக்கு பிறகு நடந்த அதிர்ச்சியான தான் கக்கன் அப்பா இறந்த பிறகு இருந்தான் வேலை கல்லறை தோன்றதுதான் அவரு இவ்வளவு இறந்துட்டா கல்லறையை தோண்டி அதன் மூலியமா வர வருமானத்தை வச்சு குடும்பம் நடத்திட்டு வராரு ஆனா திடீர்னு அவர் இறந்துட்டாரு அவருடைய மகன் கக்கன் இப்ப கக்கனுக்கு கல்லறை தோன்றது அவனுக்கு பிடிக்காது அவங்க அம்மா சொல்றாங்க நீ அப்பாவுடைய வேலையை தொடர்ந்து செய்யி அதன் மூலயமா வர வருமானத்தை குடும்ப கல்லரை தோன்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல அந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு உட்காந்துருக்கான் இப்ப கெட்டட வேலை செங்கல் தூக்குற வேலை பில்டிங் வேலை அப்படின்ட்டு அவன் வேலைக்கு போறான் இப்ப திடீர்னு மனக்கலம் வந்துருச்சு மனக்கலங்கள்ல அவங்களுக்கு வேலையே இல்லை அவனுடைய அம்மாவுக்கும் உடல்நிலை சரியில்லாம போகுது இப்ப கக்கனுக்கு வேற வழி இல்ல நான் அப்பாவுடைய வேலைய நான் எடுத்து செய்யலான்னு இருக்கேன் கல்லறையா தோன்றதுக்கு நான் போறேன் அப்படின்னும் அவனுடைய அம்மாவோட சொல்றான் இப்ப அந்த ஊர் நாட்டாம சாகப் இருக்காரு இப்ப சாகப்பிட்ட போயிட்டு நானும் கல்லறை தோண்ட வரேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப சாகப் சொல்றாரு நான் உனக்கு ரெண்டு மூணு டைம் ஆலோசி அனுப்புன ஆனா நீ வர முடியாதுன்னு சொல்லிட்டேன் நீ தாராளமா தோண்டு உனக்கு அதிகமாவே பணம் தர அப்படின்னும் சாகப் சொல்றாரு இப்ப சரி அப்படின்னு அவன் ஒத்துக்கிறான் இப்ப அவன் தினந்தோறும் கல்லறை தோண்டி அதன் மூலயமா வர வருமானத்தை வீட்டுக்கு கொடுக்குறான் இப்படி நாட்கள் ஓடுது ஆரம்பத்துல அவனுக்கு பயமா இருக்கு அங்கே வேலை செஞ்ச டெக்லஸ் ஒருத்தர் அவர் கூட நண்பரா மாறாரு இப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழி தோன்ற வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க இப்ப ஒரு நாள் இரவுல அந்த கலரை பக்கத்துல ஒரு குடிசை இருக்கு அந்த குடிசையில தான் அவன் தங்கியிருப்பாங்க அங்க வந்து உட்காந்துருக்கான் இப்ப திடீர்னு அந்த சுடுகாட்டுல யாரோ ஒரு பெண்மணி திடீர்னு நிக்கிறாங்க அத பார்த்துட்டு கக்கன் பயந்துடுறான் அதாவது இது தேவதையா இல்லனா வந்து ஏதாவது ஆவியா அப்படின்னு அருந்து போறான் கொஞ்ச நேரம் அந்த பெண்மணி நெருங்கி வராங்க இப்பதான் அவனுக்கு தெரியுது அது ஒரு விபச்சார பெண்ணு இப்ப அவ சொல்றாங்க இது போல என்னுடைய தோழி ஒருத்தர் இறந்துட்டா அவளை வந்து புதைக்கணும் அதுக்கு நீங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அவங்களை புதைக்கிறதுக்கு யாரும் முன் வரல கக்கன் சொல்றான் உயிரோட இருக்கும்போது போது எத்தனையோ பேரு அவ கூட இருந்திருப்பாங்க ஆனாலும் இறந்த பிறகு யாருமே திரும்பி பார்க்கல இல்லையா அப்படின்னு அவன் சிரிக்கிறான் இப்போ அவளும் சோகமா ஆமா இதுதான் எங்களுடைய நிலைமை தயவு செய்து இந்த பணத்தை வாங்கிட்டு குழி தோண்டு சாகப்ட நாங்க சொல்றோம் எடுத்துட்டு வந்து புதைக்கணும்னு சொல்றாங்க இப்போ சரி அப்படின்னு கக்கனும் இந்த பணத்தை வாங்கிட்டு குழியை தோன்றான் தோன்றான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு இப்பவன் ஏதோ ஒரு வாசனையை உணர்றான் இப்ப சரி காலைல தோண்டலாம் அப்படின்னுட்டு மம்முட்டி அப்படியே வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறான் இப்ப காலைல எழுந்திரிக்கிறான் திரும்பவும் தோண்ட ஆரம்பிக்கிறான் இப்ப தோண்ட ஆரம்பிச்ச பிறகு கொஞ்ச நேரத்திலேயே பயங்கரமான வாசனை வருது அதுவும் கஸ்தூரி வாசனை வருது இந்த மாதிரி வாசனையை இதுவரையிலையும் அவன் முகந்து பார்த்ததே இல்ல எங்கேயுமே அந்த மாதிரி வாசனை வந்ததில்லை சொர்க்கம் மாதிரி ஒரு வாசனை அந்த வாசனையை பார்த்த பிறகு விபச்சார பண்ணுக்காக நான் குழி தோண்டுறேன் அவளுக்கு இப்படியான ஒரு வாசனையா அப்படி அவன் என்ன நல்லது பண்ணிருப்பா அப்படின்னு அவன் பலவிதமா யோசிக்கிறான் இந்த நேரத்துல அவளை பத்தி எங்கேயாச்சும் கேட்டு பார்ப்பான் அப்படின்னு

அளவுக்கு ஏதோ நல்லது பண்றா அப்படின்னு அவன் மனசுக்குள்ள தோணுது இப்ப இவளை பத்தி நம்ம வந்து விசாரிச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு அவன் நேரா அவன் இருந்த பகுதியில அவன் இருந்த பகுதிக்கு அவன் போறான் இப்ப அந்த தெருவுக்கு போறான் ஏராளமான பெண்கள் நடு ரோட்ல நின்று இருக்கிறாங்க இந்த பல பேரும் சை காட்டி தவறான முறையில் அவனை கூப்பிடுறாங்க ஆனாலும் இப்படியான ஒரு பெண்ணை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னும் இறந்துட்டாங்களா அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னும் கேக்குறான் இப்ப அதுல ஒரு பொண்ணு சொல்றா பிங்கி இறந்தாலும் அவனுடைய கஸ்டமர் வந்துட்டே இருக்காங்க அப்படின்னும் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க ஆனாலும் அவளை பத்தி யாருமே சொல்லல இப்ப அவன் தொடர்ந்து கேட்டுட்டே போயிட்டு இருக்கான் இப்ப ஒரு பெண்ணிடம் போய் நிற்கிறான் அந்த பெண்ணு யார பத்தி கேட்குறீங்க பிங்கை பத்தி கேட்குறீங்களா அப்படின்னும் அவன் கேட்குறாங்க ஆமான்னு சொல்கிறான் கொஞ்சம் உள்ளார வாங்க அப்படின்னும் அவன் சொல்கிறா இப்போ உள்ளார வரான் பிங்கி என்னுடைய தோழி தான் அப்படின்னு சொல்கிறா இதை கேட்டு அவனுக்கு பயங்கர ஆச்சரியம் இப்போதான் என்ன விவரம் எதுக்காக அவளை பற்றி கேட்குற அப்படின்னும் அவன் கேட்குறா இப்போதான் அவன் சொல்கிறான் இது மாதிரி பிங்கியோட கல்லறையில் அப்படி ஒரு வாசனை வந்தது அது போல் ஒரு வாசனை நான் இதுவரையும் கேட்டதே கிடையாது ஆனாலும் அதுக்கு பிறகு தொடர்ந்து அவளுடைய கல்லறையில் இது போல் பூக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு மல்லிகைப்பூ ரோஜாப்பூ ரோஜா அப்படின்னு பல

இதுல இருந்து வளர்ந்தோம் நாங்க வந்து வளரும் போதே எங்கள்தான் ஒரு ஆண்களை எப்படி திருப்திப்படுத்தணும் எப்படி கஷ்டப்பட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி எங்களை வந்து வளர்த்தாங்க இப்ப எங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகும் போதுதான் இந்த இடத்துல தான் ஆண்களோட அவங்கள அவங்களை எப்படி கவரணும் என்ன எல்லாமே சொல்லி தராங்க படிப்படியா இப்படிதான் நாங்க வளர்ந்தோம் இப்ப ஒவ்வொருத்தரும் வருவாங்க அவங்கவுங்களும் மோசமா நடந்துப்பாங்க ஆனா எப்படி இருந்தாலும் பிங்கி மட்டும் ஒரு விஷயத்துல உறுதியா இருப்பா எவ்வளவுதான் கெட்ட செயல்களை செஞ்சாலும் அவன் வந்து கடவுள் வழிபாடு செயல்படுத்திட்டு இருப்பா ஆனாலும் பிங்கி எப்பவுமே வருத்தப்படுவோம் பிங்கி என்கிட்ட சொல்லுவா நம்ம இங்க இருந்து எப்படியா தப்பிச்சு ஓடுறோம் அப்படின்னு அவ சொல்லுவா ஆனாலும் நான் சொல்லுவேன் இங்க இருந்து நம்மள தப்பிக்க விட மாட்டாங்க நம்மள இங்க இருந்து வெளியானா நம்மள கொண்டுருவாங்க அப்படின்னும் நான் சொல்லுவேன் இப்படி இங்க பயந்து பயந்து தான் எங்களுடைய வாழ்க்கை ஓடி இருந்தது இந்த விடுதியில ஒரு அம்மா இருக்காங்க அந்த அம்மா வந்து பிங்கி கூட நீ சேராத அவ ரொம்ப மோசமானவ அப்படின்னு அவளை பத்தி சொல்லுவாங்க ஏன்னா பிங்கியை பத்தி அவங்க நல்லாவே தெரியும் பிங்கி அங்க இருக்கிறதுல ஒரு மாதிரியான கேரக்டர் அதாவது கடல் வழிபாடு அவன் நேர்மையா இருப்பா இது எதுவுமே அந்த அம்மாவுக்கு பிடிக்கல இப்போ கொஞ்ச நாள் இப்பதான் பிங்கி கொஞ்சம் அமைதியா இருக்கா அவளுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி கேட்டேன் என்ன பிங்கி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்க அப்படின்னு நான் கேட்டேன் அதுக்கு பிங்கி சொல்றா நான் ஒருத்தனை காதலிக்கிறேன் கேட்டு அந்த அம்மா அந்த அம்மா நின்று கேட்டிருக்காங்க உடனே இங்க வந்து இங்க எல்லாமே பணம் தான் காதல் அன்புக்கெல்லாம் வேலை இல்ல ஒழுங்கா போங்க அப்படின்னு எங்களை அடிச்சாங்க அதுக்கு பிறகு ரொம்ப நாள் எங்களுக்கு பேசுறது வாய்ப்பே இல்லை இப்ப திரும்ப ஒரு நாள் என்ன பேசினா அதாவது ஒரு இளைஞன் வருவான் நான் ரொம்பவே தான் சொல்றோம் ஏன்னா ஒரு இளைஞன் என்னை பார்க்க வருவான் அவன் எப்பொழுதுமே பணத்தை கொடுத்துட்டு என்னிடம் வந்து உட்காந்துருப்பான் அவன் எப்போதுமே கீழே தான் குடிஞ்சிருப்பான் என் மேல தொட்டு கூட பார்க்க மாட்டான் அவன் என்னையே பார்த்துட்டு இருப்பான் இப்ப தினந்தோறும் இந்த மாதிரியே பார்த்துட்டு இருக்கான் இப்ப இவ்வளவு பணம் கொடுத்து விடிய விடிய தான் வந்து உட்காந்துருப்பான் ஒரு நாள் நான் உன்னை விரும்புறேன் அப்படின்னு சொன்னான் அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டோம் அவன் என் மேல காதல இருக்கான்ட்டு

வயசுலயே நம்ம ஏதாவது திருமணம் செஞ்சு ஏதாவது வாழ்க்கை நடத்தணும் அப்பதான் நம்ம வயசான காலத்துல நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம இறந்தோம்னா நம்மள பாக்கிறதுக்கு கூட ஆள் இருக்காது அப்படின்னு அவன் சொல்லுவா இதனாலே நானும் அவளும் திட்டம் போட்டோம் இப்போ ஒரு விசேஷ நாள் வருது அப்ப எல்லாருமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த இடத்துல நானும் பிங்கியும் அங்கிருந்து தப்பிச்சோம் இப்ப தப்பிச்சு ரொம்ப தூரம் போனோம் அங்க ஒரு சில பேர் இருந்தாங்க அவங்க எங்களை பார்த்து கிண்டல் பண்ணாங்க அவங்க தீவிர ரசிகர் தான் சொல்லணும் அவங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க இப்ப நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு வெளில வீட்டுல வந்தோம் அங்க வந்துட்டு ஒரு பெண்கள் விடுதியில சேர்ந்தோம் ஆனாலும் பெண்கள் விடுதியில எல்லோருமே ஜாலியா வந்து டான்ஸ் போடுவாங்க ஜாலியா இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது பிங்கி எப்பொழுதுமே கடல் வழிபாட்டுல வந்து இருப்பா அப்ப அந்த பெண்கள் எல்லாம் சொல்லுவாங்க பிங்கி ஒரு பெச்சாரி அப்படித்தாலும் பாருங்க எப்படி வந்து இருக்காண்டு அப்படின்னு அவளை கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க ஆனாலும் அவ நிம்மதியா வாழல ஏன்னா அவனை நம்பி ஒரு இளைஞன் இறந்துட்டான்ற குற்ற உணர்ச்சியிலே இருந்தா சாப்பிடாம அப்படியே இருந்தா ஒரு கட்டத்துல அவன் இறந்து போனான் உடனடியா எங்களுக்கு வேற வழி இல்ல அதுக்கு பிறகுதான் கலரையில புதைக்க வந்தது அப்படின்னும் அவ சொல்றா இதை கேட்டு கக்கன் ஒரு நிமிஷம் அவளோட கையை பிடிக்கிறான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கக்கன் கேக்குறான் இதை கேட்டு ஒரு நிமிஷம் கலங்கி அவள் அழுகுறா சரி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறான் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கா இந்த இடத்துல அவளை அழைச்சிட்டு யாருக்கும் தெரியாம அவன் வீட்டுக்கு போயிடுறான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தோம்னா இங்க உயிருக்கே ஆபத்து என்ன உயிரோட மாட்டாங்க அப்படின்னும் அவள் சொல்றான் நம்ம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம் நம்ம எங்கயாவது போய் புழைச்சிப்போம் அப்படின்னும் அவன் சொல்றான் இப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனோட வீட்டுக்கு போறாங்க அவன் வீட்டுல கக்கனோட அம்மா பார்த்து பயங்கரமா கோவப்படுறாங்க ஒரு விபச்சாரியை வீட்டுக்கு கூப்பிட்டு வரும் அப்படின்னு அவன் கோவப்படுறாங்க இப்பதான் அம்மாவிட்ட எல்லாமே எடுத்து சொல்றான் இவங்க சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க வாழ்க்கை என்ன புரியாதவங்க இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை நம்ம கொடுப்போமா அப்படின்னு அவன் சொல்றான் இப்போ அவனுடைய அம்மாவும் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு சமாதம் தெரிவிக்கிறாங்க மூணு பேருமே அந்த ஊரை விட்டு களி பண்ணிட்டு ரொம்ப தூரத்துல வேற ஒரு ஊருக்கு போறாங்க இப்போ அங்க போய் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு அவங்க சந்தோஷம் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க இத அவங்களே ஒரு யூடியூப் பக்கத்துல அவங்க வெளியிட்டிருக்காங்க இருக்காங்க இந்த வீடு எப்படி செஞ்சுக்கிறேன் மீண்டும் சிந்திப்போம் நன்றி வணக்கம்